முருகா சரணம். நாவல் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே. இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் ஒரு சகோதரி எனக்கு வந்து சொன்ன விஷயம் தான் இது. அவங்களோட பண பிரச்சனைக்காக இவங்க இப்போ ஒரு மாசமா இந்த திருப்புகழ டெய்லியும் பாராயணம் பண்ணிட்டு வராங்க. அவங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்கு. இது கண்டிப்பா ஒர்க் ஆகுது சிஸ்டர். நீங்க இது எல்லாருக்கும் எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன பேர்ல தான் வந்து நான் இந்த வீடியோவே பண்றேன். ஏன்னா பணப்பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்து மட்டும் யாரும் தப்பிக்க முடியாது. எவ்வளோ ஏழையா இருந்தாலும் சரி, எவ்வளோ பணக்காரங்களா இருந்தாலும் சரி, அவங்கவங்களுக்கும் அது தகுந்தமான ஒரு பணப்பிரச்சனை கண்டிப்பா இருக்கும். நம்ம சேனலுக்கு புதுசா இருக்கிற மாதிரி இருந்தா, முருகப்பெருமானை சுவாசிக்கவும், நேசிக்கவும் வைக்கும் நிறைய வீடியோக்கள், நம்மளுடைய வாழ்க்கைக்கு பயனுள்ள வீடியோக்கள், உங்களோட ஆன்மீக பயணத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிற நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீடியோக்கள் லைக் போட்டுக்கோங்க. சரி, எந்த விதமான பிரச்சனைகள்லாம் இது படிக்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறேன். ஏன்னா இப்போ தரித்திரம், வறுமை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தரித்திரம்னா ஒரு கெட்ட வார்த்தை கிடையாது. நம்ம திட்டுறதுக்காக யூஸ் பண்ணுறோமே தவிர, அது வடமொழியிலிருந்து வந்து ஒரு மருவி வந்த ஒரு வார்த்தை தான். அதுக்கு பேசிக்காக வறுமை அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் இருக்குது. பண பிரச்சனை பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு வருமானமே ரொம்ப கம்மியாக இருக்கும். சில பேருக்கு வருமானம் வரும், ஆனால் பத்தும் பத்தாமல் இருக்கும். அடிக்கடி கடன் வாங்குற மாதிரி இருக்கும். சில பேருக்கு வந்து வருமானம் வருது, ஆனால் எங்களுக்கு கையில் அது நிற்கவே மாட்டேங்குது. எப்படி செலவாகுதுன்னே தெரியல. இல்லைன்னா அதை விட அதிகமாக கடன் பிரச்சனை வருது. இப்படி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு வறுமை அப்படிங்கிற கேட்டகரியில் தான் வரும். சாப்பாட்டுக்கே இல்லாமல் போனால் தான் வறுமை இல்லை. இதுவும் ஒரு வகையான வறுமை தான். எல்லா விதமான பண பிரச்சனைக்கும் வந்து திருப்புகழில் இல்லாமல் இருக்குமா? திருப்புகழில் இல்லாத விஷயங்கள் என்ன இருக்குது? ஸோ அதில் வந்து ரெண்டு அருமையான திருப்புகழ் நான் இன்றைக்கி சொல்கிறேன். இந்த ரெண்டு திருப்புகழ் வந்து நம்மளுடைய சூழ்நிலை வந்து முருகப்பெருமான் கிட்ட கேட்டு நம்மளுடைய சூழ்நிலை மாறணும், இந்த நிலைமை மாறணும் அப்படிங்கிற கேட்கறதுக்கான திருப்புகழ். ரெண்டு திருப்புகழ் என்னென்னு பார்க்கலாம். அதே மாதிரி நான் உங்களுக்கு எப்பவும் போல் அது வந்து பொறுமையாக வாசித்து காட்டுறேன். ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதோட மீனிங் வந்து எப்பவும் போல் வந்து ரொம்ப சிம்பிள் ஃபார்மேட்டில் கௌமாரம் வெப்சைட்டில் தான் நான் ரெஃபர் பண்ணுவேன். நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். ஸோ அதையே வந்து ஒரு சிம்பிள் ஃபார்மேட்டில் உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். எப்பவுமே வந்து அர்த்தம் புரிஞ்சு படிக்கும்போது தான் அதுக்கு பலன் அதிகம். இது நம்ம எப்பயுமே சொல்கிறது தான். இப்போ முதல் திருப்புகழ் என்னென்னா, திருப்புகழ் எண் 1336, சுவாமி மலைக்கான திருப்புகழ். அதுதான் நம்ம இப்போ மொதல் பார்க்க போகிறது. இந்த ஸ்லைடில் இப்போ நான் காட்டுறேன் இல்லைங்களா, இதை நான் அப்படியே வந்து வாசித்து காட்டுறேன். வறுமை பாழ்பிணி ஆற்றப்படாது, உளம் உருகி போனது தேற்றப்படாது, இனி மகிமை கேடுகள் பார்க்கப்படாது என அழையாயோ. வலியப் போய் உடல் கூச்சப்படாமையும், இடிய பேசிய நா சிக்கலாமையும், மறுசொற் காதுகள் கேட்கப்படாமையும் வரலாமோ.
இனி அடுத்த ஸ்லைடு இப்போ. கருவிப்பாய் புலி வேட்டைக்குள்ளே வரு பசுவை போல் மிடியாட்பட்ட பாடெழு கதையை பாரினில் யார்க்குச் சொல்வேன் இனமறியாயோ கவலை சாகர நீச்சுக்குள்ளே உயிர் தவறிப்போம் என ஓட்டத்தில் ஓடியே கருணை தோணியில் ஏற்றிக்கொள்வாய் இனி அலையாதே. அடுத்தது, குறைபட்டே உயிர் காத்து கொள்வாய் என முறையிட்டு ஓர் கரி கூப்பிட்டனால் ஒரு குரலிற் போய் உயிர் மீட்டு கொள்வோர் திரு மருகோனே. குளிர் முத்தால் அணி மூக்குத்தியோடு அணிகளப பூண்முகை பார்த்து பெண் மோகினி குவளை பார்வையில் மாட்டிக்கொள்ளாதருள் குருநாதா. கடைசி ஸ்லைடு. நிறைய தேன் விழு பூக்கொத்திலே கனி கிழிய தான் விழு காய் கொத்திலே மயில் நடன கால் படு தோப்புக்குள்ளே கயல் வயலூடே நதியை காவிரி ஆற்றுக்குள்ளே வரு வளமை சோழ நன் நாட்டுக்குள் ஏரக நகரிற் சீர்பெரு மோட்சத்தையே தரு பெருமாளே. அவ்வளோதாங்க. இது வந்து நான் படிக்கிறது வந்து அப்படியே பதம் பிரித்து இருக்கிறத பார்த்து படிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா, நீங்கள் நேரடியாக அந்த திருப்புகழ் பார்த்துட்டு இதை கேட்கும்போது வந்து உங்களுக்கு கொஞ்சம் புரியும். ஒரு 4 தடவை வந்து இது நீங்கள் ரிப்பீட்டடாக கேட்டு படித்து பார்த்தீங்கன்னா வந்துடும். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். அதனால் வந்து இது இது வரல கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் தயவு செய்து விட்டுறாதீங்க. 4 தடவை வந்து நீங்கள் இதை விடாமல் கேட்டு நீங்கள் படித்து பாருங்கள், கூடவே படித்து பாருங்கள், கண்டிப்பாக வரும். ஸோ இதோட அர்த்தம் என்ன அப்படிங்கிறது எளிமையாக மேலோட்டமாக நம்ம பார்க்கலாம். இல்லைன்னா வீடியோ லென்த் வந்து ரொம்ப அதிகமாயிரும். மேலோட்டமாக நான் இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். இப்போது இந்த மீனிங் புரிஞ்சாதான் இந்த திருப்புகழோட அந்த வெயிட், அதோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறதே உங்களுக்கு வந்து புரியும். பாருங்க எப்படி நேரடியாக வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முருகப்பெருமான் கிட்ட லிட்ரலி புலம்புறதை வந்து அழகாக பாட்டு மூலமாக வந்து சொல்கிறாரு. வறுமை என்னும் கொடிய நோய் தீராமல் என் மனம் தளர்ச்சி அடைந்து அதிலிருந்து மீள முடியாமல் வரும் காலத்தில் என் பெருமைக்கு ஏற்படும் குறைவுகளை நான் காண வண்ணாதபடி என்னை அழைத்து கொள்ள மாட்டாயா? அதாவது மனம் வறுமை அப்படிங்கிறது எனக்கு வந்து போகவே மாட்டேங்குது. என் மனமும் தளர்ந்து போச்சு. என்னோட பெருமை, புகழ் எல்லாம் வந்து குறைஞ்சு போச்சு. இதெல்லாம் நான் வந்து பார்த்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. என்னை நீ கூப்பிட்டுக்க மாட்டியா? நல்லா இருந்த உடம்பு இப்போ உணர்ச்சிகள் குறையுது. இடி முழக்கம் போல பேசியே என்னோட நாக்கெல்லாம் கொடறி போகுது. மற்றவங்க பேசுறது என் காதுல இப்போ கேட்க மாட்டேங்குது. இந்த நிலைமையெல்லாம் வந்து எனக்கு வரலாமா? கோபமாக இருக்கிற ஒரு புலியோட வேட்டைக்கு அகப்பட்டுக்கிற பசு மாதிரி என்னோட கர்ம வினையினால என்னுடைய வறுமை மற்றும் மற்ற எல்லா துன்பங்களையும் சேர்த்து வச்சு எழுதப்பட்ட என்னோட கதையை இந்த உலகத்தில் நான் யார்கிட்ட போய் சொல்லிட்டு இருப்பேன்? இந்த உலகத்தில் எனக்கு நீ மட்டும்தான் இருக்கேங்கிறது உனக்கு தெரியாதா? இன்னும் நான் அந்த உலகத்தில் எங்கே போய் சொல்ல முடியும்? உங்ககிட்ட சொல்லாமல் நான் யார்கிட்ட சொல்லுவேன்? இது உனக்கு தெரியாதா? அப்படின்னு சொல்லி நேரடியாக முருகப்பெருமான அவர் நிலைமையை சொல்லி அவர் வந்து கேட்குறாரு.
கவலை அப்படிங்கிற அந்த ஒரு கடல்லையே ஆழத்துல அழுந்தி அழுந்தி போயி, அந்த காலச்சக்கரம் சுழன்று சுழன்று இந்த பிறவி அப்படிங்கிற ஒரு பெரிய பெருங்கடல வந்து நான் நீந்திட்டே இருக்கேன். நீ வந்து உன்னோட கருணை அப்படிங்கிற ஒரு படகுல வந்து என்னை கூட்டிட்டு போயிடலாம்ல. அந்த கஜேந்திரன் அப்படிங்கிற யானை வந்து ஒரே ஒரு தடவை கூப்பிட்டதுக்கு உடனே வந்து காப்பாத்தினில்ல, அதே மாதிரி என்னையும் வந்து காப்பாற்ற மாட்டையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதே இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இவரோட நிலைமை, அதாவது நம்மளுடைய நிலைமையை சொல்லி நம்ம முருகன் பெருமான் கிட்ட புலம்புறோம். அடுத்தது எப்பவுமே திருப்புகழ்ல செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்கும்? முருகப்பெருமானுடைய சிறப்பை சொல்லி தான் முடிப்போம் எப்பவுமே. ஓகே, இப்போ என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பாருங்க. நிறைய தேன் விழுந்துட்டு இருக்கிற மாதிரி இல்லை பூங்கொத்து, கனிந்து வெடித்து தானே விழும் நிலையில் இருக்கிற காய்கொத்துகள், நடனம் செய்யும் மயில்களின் கால் பதிந்திருக்கும் தோப்புக்குள்ளேயும், கயல் மீன் நிறைந்திருக்கும் வயலுக்குள்ளேயும், சங்கினங்களை கொண்ட காவிரி ஆறு பாய்ந்து வளமையை கொண்டிருக்கும் சோழ நாட்டினில் திருவேரகம் என்னும் நகரில் மேன்மை பெறுவதான மோட்ச நிலையை தரவல்ல பெருமை மிக்கவரே, மோட்சத்தையே தரு பெருமாளே. அடடடடா! அந்த காட்சி அப்படியே நீங்கள் கற்பனை பண்ணிட்டு நீங்கள் அதை படிக்கும்போது எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு சோழ நகரத்தில் குடிகொண்டிருக்கிற நம்ம முருகப்பெருமான் கிட்ட தான் வந்து நம்ம இதை கேட்குறோம். ஸோ இந்த திருப்புகழ் சம்மந்தமாக வேறு என்ன கேள்வி இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. இப்போ அடுத்த திருப்புகழ் பார்க்கலாம். திருப்புகழ் எண் 1065 பொது பாடல் வகையை சேர்ந்தது. இந்த திருப்புகழ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வார்த்தையும் சின்ன சின்ன வார்த்தையாக இருக்கும், ரொம்ப இனிமையாக இருக்கும். சின்ன திருப்புகழ் ஆக்சுவலாக. கண்டிப்பாக இது வந்து நீங்கள் ஒரு ஃபியூ டைம்ஸ் படிச்சீங்கன்னா சூப்பராக நீங்கள் அதை ஃபீல் பண்ணி நீங்கள் வாசிக்கலாம். இப்போ நான் வாசித்து காட்டுறேன். துயரம் அரும் நின் வறுமை தொலையும் மொழியும் அமிர்த சுரபானம் சுரபி குளிகை எளிது பெருக துவளும் எமது பசி தீர தயிரும் அமுதும் அமையும் எடுக சவடி கடக நெலிகாரை தருக தகடொடு உருக எனினும் இவ்விறகு தவிர்வதும் ஒரு நாளே. இப்போ அடுத்த ஹாஃப் வந்து படிக்கிறேன் கேளுங்க. உயரும் நிகரில் சிகரி மிடரும் உடலும் அவுணர் நெடுமார்பும் உருவ மகர முகர திமிர உதததி உதரம் அது பீர அயரும் அமரர் சரண நிகழம் முறிய எரியும் அயில் வீரா அறிவும் உரமும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே. உன்னோட துன்பமெல்லாம் ஒழியும், உன்னோட தரித்திரம் நீங்கும், அந்த தேவர்களே சாப்பிடக்கூடிய அந்த அமிர்தம், காமதேனு இதெல்லாம் உனக்கு சுலபமாக கிடைக்கும்.
உன்னுடைய பசி வாடும்படியாக உனக்கு தயிரும் சோறும் எனக்கு இட்டா அதுவே போதும், அதை எனக்கு கொடுத்தீங்கன்னா நீ போதும். பொன் சரடு, கங்கணம், மோதிரம், இது மாதிரி தங்கத்தாலான கழுத்து அணிகலன்கள் இதையெல்லாம் வந்து தர மாதிரி உனக்கு ஒரு மந்திர தகட்டை நான் தரேன் அப்படின்னு யாரு சொல்லுவாங்களாம். அந்த நம்மளோட வறுமையில் இருக்கிற நம்மளை பார்த்து ரசவாதிகள் அந்த மாதிரி தந்திர மொழியில வந்து சொல்லுவாங்களாம். அவங்க கிட்ட இருந்து நான் வந்து எப்படி தப்பிக்கிறது, அந்த நாள் எனக்கு எப்போ வரும் அப்படின்னு சொல்லி இந்த முதல் ஸ்லைடில் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் கேட்குறாரு அருணகிரிநாதர். அப்படின்னா என்னை இந்த வறுமையான இந்த கஷ்டமான நிலைமையிலிருந்து எப்போ மாற்றுவ, அந்த நாள் என்ன எப்போ வரும், இல்லைன்னா இந்த மாதிரி தந்திரமான பேச்சுகளில் நான் மாட்டிட்டு இருக்கனே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அடுத்தது எப்பவும் போல் என்ன செகண்ட் ஹாஃப்ல உங்களுக்கே தெரியும். நம்ம இப்போ முருகப்பெருமான பாராட்டி சீராட்டி ஒரு 4 வரி படிக்க போகிறோம். இது வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதாவது மிக மிக பெரியதும் ஒப்பில்லாத மலை கிரௌஞ்சமலை. அந்த கிரௌஞ்சமலையின் நெஞ்சும் உடலும் அசுரர்களுடைய பெரிய மார்பும் ஊடுருவும்படியா மீன்கள் உலாவும் பேரொளி செய்யும் இருண்டதுமான கடல் மாதிரி இருக்கிற அவங்க வயிற்றின் உட்பாகம் கிழிய, அதாவது அசுரர்களை வந்து வதம் செய்து சோர்வடைந்த தேவர்களின் காலில் இருந்த விலங்குகள் உடைபட செலுத்திய வேல்வீரனே. அசுரர்கள் வந்து தேவர்களோட காலில் வந்து விலங்கு பூட்டி சிறையில் வச்சுருந்தாங்க. அந்த அசுரர்களை கொன்னுட்டு தேவர்களோட விலங்குகள் உடைபட செய்த வேல் வீரனே. ஸோ அதெல்லாம் பண்ணது யாரு நமக்கு தெரியும், நம்மளுடைய வேல். அதை பாராட்டிட்டு இப்போ முருகப்பெருமானுக்கு கடைசியில் அருமையாக ஒரு வரி சொல்ற பாருங்க. ஞானமும் வலிமையும் தர்ம நெறியும் ஒளியும் அழகும் உடைய பெருமாளே. எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன ஏன் சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு வரி சாட்சியானது. அனைத்தும் கொண்டுள்ள முருகப்பெருமானை வந்து பாராட்டி இந்த திருப்புகழை முடிக்கிறாரு. இந்த 2 திருப்புகழுமே படிக்கிறதுக்கும் சரி, அது அர்த்தத்தை தெரியும் போது அது வந்து நம்மளுடைய பிரச்சனையை வந்து எவ்வளோ அழகாக எடுத்து சொல்லி முருகப்பெருமானையும் பாராட்டி சீராட்டி எவ்வளோ இனிமையாக இருக்குல்ல. ஸோ திருப்புகழோடைய அருமை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தெரிஞ்சுட்டே வரோம். ஸோ இது வந்து கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை சிறுசோ பெருசோ இதில் வந்து எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வாட்டி நீங்கள் வந்து படிங்க. டெய்லியும் வந்து நீங்கள் உங்களோட பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை வேணால் படிக்கலாம், இல்லை வந்து நீங்கள் 11 தடவை வேணாலும் படிக்கலாம். நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி மிக மிக தீவிரமான பிரச்சனையாக இருக்கா, உங்கள் பிரச்சனை ரொம்ப பெருசாக இருக்கும் பட்சத்தில் வாரம் ஒரு தடவை ஒரு நாள் வந்து உட்காந்து நீங்கள் 108 தடவை நீங்கள் பாராயணம் பண்ணலாம். இப்போ இந்த ரெண்டாவது திருப்புகள்லாம் பார்த்திங்கன்னா சின்ன திருப்புகழ் தான். ஸோ அதெல்லாம் நம்ம ஈஸியாக 108 தடவை படிக்க முடியும். ஒரு 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் இருந்தால் போதும். ஸோ அது வந்து இது 108 முறை பாராயணம் பண்ணும்போது நிறைய அதிசயங்கள் நான் முன்னாடியே வந்து திருப்புகழ் வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாராயணம்னா அதுதான். நீங்கள் வந்து உங்களோட பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இது சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட்டில் போடுங்க. நான் கமெண்ட்டில் எப்போவுமே முக்கால்வாசி நான் ரிப்ளை பண்ணுவேன்.
ஸோ இது மாதிரி இன்னும் நிறைய பதிவுகள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் அதை மறந்துருந்தீங்கன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.